காலேஜ் படிக்கும் போதும் சரி, ஒரு லைட்டா ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். ஐயோ நமக்கு இதெல்லாம் பண்ண முடியுமா? ஏன்னா நம்ம நான் இருந்த ஊர் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஊரு. எனக்கு வந்து நிறைய வெளியில போய் வேலை பார்க்கணும், மீடியால எல்லாம் போய் சாதிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தது. ஆனா எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள், நீ வந்து சென்னைக்கெல்லாம் உன்னால போக முடியாது, நீ வந்து ஸ்டைலிஷா கிடையாது, உனக்கு லாங்குவேஜ் இங்கிலீஷ் எல்லாம் பெருசா வராது, உன்னால ஸ்டைலா நடக்க முடியாது, ஸ்டைலா ட்ரெஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எனக்கு அதான் சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு, நான் சேலம்ல ஒரு லோக்கல் சேனல்ல வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அப்ப நான் ஒரு கேமரா பர்சன் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நான் இந்த மாதிரி சென்னைக்கு போகணும் அண்ணா, எனக்கு ரொம்ப வந்து ஆசையா இருக்கு அப்படின்னா, அவர் வந்து இந்த கனவெல்லாம் ஹேமா இங்கேயே சேலத்திலேயே குழி தோண்டி புதைச்சிரு, நீ இங்க வரியா, நீ ஒரு துணி கடைக்கு நீ வந்து வேலைக்கு போறியா, ஒரு ஷோ பண்றியா, அங்க வந்து உனக்கு ஒன் ஹவருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க, பாத்திர கடைக்கு போறியா, அங்க வந்து உனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க, மாசம் நீ டுவெண்ட்டி தௌசண்ட் இங்கேயே வந்து அழகா சம்பாதிக்கலாம், நீ அப்படியெல்லாம் போகாத, சென்னையில உன்னாலாம் தாக்கு பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு நைட்டு போய் ஹாஸ்டல்ல ஒரு அரை மணி நேரம் அழுது, ஏன் நம்மளால அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு. நான் நிறைய இன்செக்யூரிட்டி ஃபீல் பண்ணிருக்கேன் நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது. ஏன்னா எனக்கு வந்து என்கரேஜ் பண்ற பர்சன்டேஜ் வந்து எனக்கு ரொம்ப கம்மி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்கள சுத்தி அந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் வந்து கிடையாது. ஒரு பொண்ணு வந்து கெரியர்ல சக்சஸ் பண்ற எக்ஸாம்பிள்ஸ் வந்து அவங்க பா பார்த்ததுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்ப அவங்க என் என்கிட்ட திரும்ப திரும்ப சொன்ன விஷயங்கள், இல்ல நீ சென்னைக்கு போகாத, சென்னைக்கு போனா உன்னால சக்சஸ் பண்ண முடியாது, நீ ஊர்ல இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸே வச்சுட்டு இரு அப்படிங்கிறதுதான். என்னைக்கு நம்ம வந்து ஒரு இடத்துல கம்ஃபர்ட்டா இருக்கோம், சூப்பர்ப்பா இதுலயே நம்ம வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா.